அன்பிற்கினிய சமண சொந்தங்களை வணங்குகிறேன். இன்று ஏற்றம் தருகின்ற ஏலாதியினுடைய சிறப்பு பாயிரம் செய்யுளையும் அறியப் போகிறோம். இல்லற நூல் ஏற்ற துறவற நூல் ஏயும் கால் சொல் அறநூல் சோர்வின்றி தொக்கு உரைத்து நல்ல அணிமேதையாய் நல்ல வீட்டு நெறியும் கணிமேதை செய்தான் கலந்து என்பது இந்த சிறப்பு பாயிரம் பாடல். இது சில பதிப்புகளில் மட்டுமே காணப்படுகின்ற ஒரு செய்யுள். இடைச்சிறுகளாக இருந்தாலும் நூலினுடைய யாப்பு அடிப்படையிலேயே வெண்பாவாகவே பாடப்பட்டுள்ளது. இதன் கருத்தாழமும் நம்மை கவருகிறது. இந்த நூல் இல்லற ஒழுக்கம் பற்றி உரைத்து அந்த ஒழுக்கத்தை நடைமுறைப்படுத்தி வாழ்வின் பல படிகளில் ஏறி ஏற்பதற்கு தகுதியுடைய துறவரத்தையும் அதன் ஒழுக்காறுகளையும் கூறி சொற்களை அணியாக கொண்ட மேதையாகிய கணிமேதையார் அறநெறி செய்திகளை சற்றும் சோர்வடையாமல், கற்பவர்க்கு கூட சற்றும் சோர்வு ஏற்படுத்தாமல் நன்மை அளிக்கக்கூடிய முக்தி நெறியாகிய வீட்டு நெறியையும் தொகுத்து இவற்றையெல்லாம் ஒரு சரிவிகித கலவையாக தந்தான் என பெருமைப்பட கூறுகிறது. அடுத்ததாக இரண்டாவது செய்யுள். இது சாதாரணமாக எல்லா நூலிலுமே காணப்படுகின்ற இறை வணக்கத்திற்கு ஒப்பானதாக கருதலாம். அருநால்வராய் புகழ் சேவடி ஆற்ற பெருநால்வர் பேணி வழங்கி பெருநாள் மறைபுரிந்து வாழுமேல் மண் ஒழிந்து விண்ணோர்க்கு இறை புரிந்து வாழ்தல் இயல்பு என்கிறது. இதில் கடைசி வரியாகிய இறை புரிந்து வாழ்தல் இயல்பு என்பது சற்று வித்தியாசமாக இருக்கிறது. இதனை நாம் சற்று ஆழமாக சிந்திக்கிறோம். இதற்கு இரண்டு பொருட்களை கூறலாம். ஒன்று, தலைமை பொறுப்பேற்று வாழ்தல் என்பதாகவும், அடுத்ததாக இறை புரிந்து என்ற சொல்லை வடமொழியில் பிரம்மச்சரியம் என்று கூறப்படும் அணுவிரதத்தை ஏற்று ஒழுகுதல் எனவும் கூறலாம். பிரம்மச்சரியம் என்பது பிற்காலத்தில் பெண் மோகமின்மை என்ற பொருளிலே உரைக்கப்படுகிறது. ஆனால் இதனை பிரித்து பதம் பிரித்து பொருள் கூறும்போது பிரம்மம் பிளஸ் அச்சரியம், அதாவது பிரம்மச்சரியம். பிரம்மம் எனில் பரப்பொருள் என்பது பொருளாகும், பரமாத்மா எனவும், அச்சரியம் அ பிளஸ் சரியம், அதனை நோக்கிய பயணம் எனவும் கூறலாம். அதனை சார்ந்து ஒழுகுதல் வாழ்தல் என்றும் கூறலாம். எனவே இறை புரிந்து என்பதனை இறைநிலை நோக்கிய பயணம் என்றும் இறைநிலையை சார்ந்து ஒழுகுதல் எனவும் பொருள் கொள்ள வேண்டும். இதிலே முதலிலே அருநால்வர் புகழ் சேவடி ஆற்ற என்ற வரி. அருநால்வர் என்பது 6 பெருக்கல் 4 ஆக 24, 24 தீர்த்தங்கரின் புகழ்பெற்ற பாத கமலங்களை போற்றி வணங்குதல் என பொருள். பெருநால்வர் பேணி வழங்கி, இந்த சொல் சற்று தமிழ் மொழிக்கே ஏற்ற ஒரு பாணி. பெருநால்வர் பேணி வழங்கி என்பது, பெருநால்வர் என்பது யார் என்றால் மாதா, பிதா, குரு, மறையோர், அதாவது சாஸ்திரம் கற்றவர்கள் ஆகிய நால்வரை போற்றி பாதுகாத்து சேவைதனை வழங்கி உதவிதனை செய்து என்பது பொருள். பெருநாள் மறை புரிந்து வாழுமேல் பிறர்க்கரிய பேராகிய நான்கு மறைகளாக போற்றப்படும் பிரதமானுயோகம், கரணானுயோகம், சரணானுயோகம், திரவியானுயோகம் ஆகிய மறை நூல்களின் தத்துவ கருத்துக்களை புரிந்து கொண்டு என்பதாகும். அடுத்து மண்ணொழிந்து என்பதற்கு உலக ஆசைகளிலிருந்து விலகி என்பதும், வாழுமென் என்பது வாழ்தல் என்பதாகவும் பொருள் கூறலாம். விண்ணோர்க்கு இறை புரிந்து வாழ்தல் இயல்பு. விண்ணில் வாழும் தேவர்களுக்கெல்லாம் தலைவராகிய சௌதர்மேந்திர தேவராகவே வாழலாம், இதுவே இயல்பு என்றும் கூறுகிறார். ஆக தொகுத்து உரை கூறுகின்ற பொழுது தினமும் 24 தீர்த்தங்கரர்களின் பொற்பாத கமலங்களை வணங்கி மாதா, பிதா, குரு, கற்றறிந்த அறவோராகிய நால்வருக்கும் சேவை செய்து நான்கு மறைகளில் கூறப்பட்ட அற தத்துவ கருத்துக்களில் மனதை ஏற்று பேராசைகளை ஒழித்து வாழ்தல் தேவர்களின் தலைவன் போன்ற வாழ்வினை வாழலாம் என்பது பொருளாகும். இதிலே கூறப்பட்ட 6 கருத்துக்கள்: தீர்த்தங்கரின் குணங்களை போற்றி வணங்குதல், மாதா பிதா குரு அறவோர்க்கு சேவை செய்தல், 3 நான்மறை அறக்கருத்துக்களை புரிந்து கொள்ளுதல், 4 அந்த அறமறை கருத்துக்களுக்கேற்ப வாழ்தல், 5 உலகில் பேராசைகளை ஒழித்து வாழ கற்றுக்கொள்ளுதல், 6 இவையெல்லாம் இருந்தால் இறை நிலையை நோக்கிய பாதையை நாம் அமைத்து கொள்ளலாம் என்பது கருத்தாகும். நன்றி. நாளை முதல் ஏலாதியினுடைய ஒவ்வொரு செய்யுளாக பார்ப்போம். வணக்கம். அன்புடன் தேவ ஜெயசுந்தரன், கடலூர்.